அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 14வது இறை வார்த்தை. யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இந்த இறை வார்த்தைகள் யோசேப்பை குறித்தும் அன்னை மரியாளை குறித்தும் அழகான கருத்துக்களை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. முதலாவதாக யோசேப்பை குறித்து நாம் பார்ப்போம். இங்கு யோசேப்பு எழுந்து இரவிலேயே குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. தூதர் சொன்ன மறு கணமே யோசேப்பு குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு அந்த இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார் என்று சொன்னால், யோசேப்பு கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒப்பற்ற மனிதராக வாழ்ந்தார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. இரண்டாவதாக, யோசேப்பு கடவுளின் திட்டம் இந்த பூமியில் நிறைவேற தன்னையே முழுமையாக அர்ப்பணித்து செயல்படுகிற ஒரு ஒப்பற்ற மனிதராக வாழ்ந்திருக்கிறார். கடவுளின் திட்டம் என்ன? ஆண்டவர் இயேசு 33 வயதில் மரிக்க வேண்டும் என்பதுதான் கடவுளின் திட்டம். அந்த கடவுளின் திட்டம் நிறைவேற யோசேப்பு தன்னையே முழுமையாக அர்ப்பணித்து செயல்படுகிற ஒரு ஒப்பற்ற மனிதராக இங்கு வாழ்ந்திருக்கிறார். மரியாவை குறித்து நாம் பார்க்கும் போது, அன்னை மரியா யோசேப்பு சொன்ன உடனேயே யோசேப்பு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எகிப்துக்கு புறப்பட்டு செல்லுகிறார். யோசேப்பு சொன்ன வார்த்தைக்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. யோசேப்பு சொன்ன வார்த்தைக்கு மறுத்து பேசவில்லை. மாறாக யோசேப்பு சொன்ன உடனேயே யோசேப்பு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அன்னை மரியாள் எகிப்துக்கு உடனே புறப்பட்டு செல்லுகிறார். பரிசுத்த ஆவியின் அருள் பொழிவை நிறைவாக பெற்ற அன்னை மரியாள் இங்கு தாழ்ச்சி என்கிற பரிசுத்த ஆவியின் கனிகளில் செழித்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து தன்னுடைய இந்த தாழ்ச்சி என்கிற செயலால் கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழுகிற ஒப்பற்ற பாத்திரமாக மரியா இங்கு வெளிப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழும் போது தந்தையாம் கடவுளை மாட்சிமைப்படுத்துகிறோம் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பரிசுத்தாவின் அருள் பொழிவை நிறைவாக பெற்ற அன்னை மரியாள் தாழ்ச்சி என்கிற அந்த கனிகளின் தன்மைகளில் செழித்து தன் கணவருக்கு கீழ்ப்படிந்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து தன்னுடைய இந்த செயலால் கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழ்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற அழகான ஆவிக்குரிய சிந்தனைகள். முதலாவதாக, கடவுளின் வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இரண்டாவதாக, கடவுளின் திட்டம் இந்த உலகில் நிறைவேற நம்மையே முழுமையாக அர்ப்பணித்து நாம் வாழ வேண்டும். மூன்றாவதாக நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையால் கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கடவுளின் திட்டம் இந்த பூமியில் நிறைவேற நம்மையே முழுமையாக அர்ப்பணித்து வாழ்வோம். இந்த உலகில் நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையால் கடவுளை நாம் மாட்சிமைப்படுத்தி வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து உம்முடைய திட்டம் இந்த உலகில் முழுமையாக நிறைவேற எங்களையே அர்ப்பணித்து வாழ்ந்து அப்பா, இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.